2025ஆம் ஆண்டு தசரா திருவிழாவின் போது தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் கூட்ட நெரிசல் காரணமாக அங்கு செல்ல முடியாதவர்களுக்காக அழகப்பபுரம் என்கிற சிற்றூரில் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ள காளியம்மன் சிற்பத்தை ஏராளமான இறையன்பர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று வழிபட்டு வருகின்றனர். பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த காளியம்மனை நாமும் இந்த செய்தி தொகுப்பின் மூலம் வழிபடலாம். 2025ஆம் ஆண்டு குலசை தசரா திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஊர்தோறும் முத்தாரம்மனுக்கு தற்காலிக கோவில் அமைத்து இறையன்பர்கள் வழிபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக குலசேகரப்பட்டினம் அருகே உள்ள அழகப்பபுரம் என்கிற சிற்றூரில் பொதுமக்கள் ஒன்றிணைந்து 40 லட்சம் ரூபாய் செலவில் காளியம்மனின் சிலையை தத்ரூபமாக உருவாக்கி வழிபட்டு வருகின்றனர். அம்மனை வழிபடுவதற்கு மட்டுமின்றி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பு வயதினரும் விளையாடி மகிழ இலவச ராட்டின வசதிகளையும் ஏற்படுத்தியுள்ளனர். முத்தாரம்மனிடம் வேண்டியது அனைத்தும் நிறைவேறுகிறது என்பதால் எந்த ஊரிலிருந்தாலும் தசரா திருவிழா கொடியேறியதும் சொந்த ஊருக்கு வந்துவிடுவதாக கூறுகின்றனர் இறையன்பர்கள். சிகிச்சை செய்தும் பல ஆண்டுகளாக குணமாகாமல் இருந்த கர்ப்பப்பை நோய் அம்மனிடம் வேண்டியதும் குணமாகிவிட்டதாக தெரிவித்துள்ளார் ஒரு பெண்.
இது குலசை முத்தாரம்மன் கோயில் செல்லும் வழியில இருக்குது. அங்க வந்து பக்தர்கள் 20 லட்சத்துக்கு மேல இருக்கிறதால ரொம்ப கூட்டமா இருக்கிறதால மக்கள் வந்து அங்க போய் தரிசிக்க முடியாம இந்த அம்மனை நாங்க இங்க வச்சிருக்கோம். இங்க வந்து தரிசிச்சுட்டு போறாங்க. ஒரு 3 இயர்ஸா வந்து நாங்க ஒரு 38-40 லட்சத்துக்காக இந்த அம்மனை வந்து இந்த ஏரியால வச்சு நாங்க பூஜை பண்ணிட்டு இருக்கோம். 2 டேஸ் ஒரு 3 டேஸ் நடக்கும். அப்புறம் இந்த சின்ன பசங்க குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த விளையாட்டு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் அன்னதானம், பாப்கார்ன், ஐஸ்கிரீம் எல்லாமே ஃப்ரீ தான். இந்த அம்மாவுக்காக வேண்டி வர ஒரு மாலை போட்டு விரதம் இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்குது. எனக்கு கூட ஒரு 3 டே ஒரு 3 வருஷமா கர்ப்பப்பையில ஒரு பாதிப்பு இருந்துச்சு. அது கூட நான் இதுக்காக ஒரு 1.5 வருஷமா நான் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு இந்த அம்மாவுக்காக மாலை போட்டு விரதம் இருந்தேன். எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. அதுக்காக மக்கள் எல்லாருமே இந்த அம்மாவை வேண்டி நீங்க இதை தரிசிச்சு போனா எல்லாத்துக்குமே நல்லபடியா நடக்கும். அதனால இந்த ஊருக்கு வந்து நீங்க வந்து சாமியை வந்து தரிசிங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். வாங்க.
இதேபோல் இதயத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பையும் முத்தாரம்மன் நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தியதாக கூறுகிறார் மற்றொரு பெண்.
அப்பாவோட ஊரு குலசேகரப்பட்டினம் பெருமாள்புரம். நாங்க பிறந்து வந்ததெல்லாம் சென்னை தான். ஆனா தசராக்கு 10 நாளும் வந்துருவோம், இங்க திருவிழாக்குன்னு வந்துருவோம். சின்ன பிள்ளையில நான் இங்க கல்யாணம் பண்ணது எங்க மாமா பையனை தான். அதுல இருந்து இங்கதான் வருவோம் போவோம் எல்லாம் தெரியும். அந்த 10 நாளும் பாத்தீங்கன்னா அந்த சென்னையில இருக்கிறவங்க எங்க எந்த மூலை முக்கில் இருந்தாலும் இங்க வந்துருவாங்க. இங்க வந்து சாமி கும்பிடணும்னு வந்துருவாங்க. எதுக்காக வராங்கன்னா அவங்களுக்கு நோய் நொடி எல்லாத்தையும் போக்கிடுவா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் போக்கிடுவா. இங்க வந்து எல்லாரும் தர்மம் எடுப்பாங்க. தர்மம் எடுக்கிறதுனா நான் என்ற கர்வம் வந்து அழிச்சிருவா. நீ எவ்வளவுதான் சம்பாத்தியம் பண்ணாலும் எப்படிதான் இருந்தாலும் இங்க வந்து தர்மம் எடுத்துட்டா நீயும் எல்லா மக்களோடையும் நீயும் ஒரு மக்காதான், நீயும் ஒரு மக்களோட ஒருத்தி தான் அப்படின்றத புரிய வச்சிருவா. புரிய வச்ச பிறகு நம்மளும் வந்து நான் தான்ற கர்வம் அழிஞ்சி எல்லாரும் ஒன்னாயிடுவோம். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுவா, எல்லாரும் ஒண்ணுதான், நீயும் வந்து எல்லா சமமா இருப்பா, நீயும் உனக்கு நான் எல்லாமே கொடுப்பேன், எல்லாத்தையும் கொடுத்துருவா. நீ என்ன கேட்காதும் கொடுப்பா, கேட்டதையும் கொடுத்துருவா. என் பிள்ளைக்கு இங்க வந்தப்போ ஹை ஃபீவர் ஹை ஃபிக்ஸ் வந்துருச்சு. அப்போ நான் வந்து ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சேன், என் பிள்ளைக்கு சரி பண்ணி கொடுத்துருமான்ட்டு. சரி பண்ணி கொடுத்தா அடுத்த வருஷம் என் பிள்ளைக்கு நான் வேஷம் போட்டு வந்துருவேமான்னு வேணேன். எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து ஹோல் இருக்கு, ஹார்ட்ல ஹோல் இருக்குன்னாங்க, அதையும் போக்கிட்டா, எல்லாமே சரி பண்ணிட்டா. இப்போ நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் வாங்க. அந்த முத்தாரம்மன் பேர் வந்ததை எல்லா நோய் நொடியும் தீர்த்துருவோம். அந்த காலத்துல முத்து எல்லாருக்கும் வந்தது, அம்மன் போட்டது சரியாச்சுன்னா. ஆனா எந்த நோயா இருந்தாலுமே எனக்கு சின்ன தலைவலியா இருந்தாலும் ஜுரமா இருந்தாலுமே என் முத்தாரம்மனை எடுத்து வைப்பேன், ஒரு 100 ரூபா அவ சரி பண்ணிடுவா. அதான் எல்லாரும் வாங்க, எல்லாரும் கும்பிடுங்க. என்ன உங்களுக்கு காசு பணத்தோட எல்லாரோட சமமான ஆளுன்றது புரிய வச்சிருவா. இந்த காலத்துல காசு பணம் எதுவுமே முக்கியம் கிடையாது. நீங்களும் மக்களோட மக்களா ஒருத்தர்ன்றது கண்டிப்பா நம்ம புரிய வைப்பா.
நான் என்கிற அகந்தையை அழித்து எல்லாரும் சமம் என்பதை உருவாக்கி வரும் முத்தாரம்மனை வழிபட்டு நெகிழ்ச்சியடைகிறார்கள் இறையன்பர்கள்.